ஓண்ணே, லைவ் போட்டுட்ருக்கேண்ணே. இந்த கூப்பிட்றேண்ணே, நான் தான் கேமரா வச்சுருக்கேண்ணே. ஆ சரிண்ணே.
அதே வீட்டில் வாலியம் கொஞ்சம் தெளிங்க.
இந்த
வீடியோ அப்படியே அஞ்சு அஞ்சு விடுங்க லைட்டா.
ஈரமா.
மொத்தம் 15 வண்டிகள். பார்வையாளர் கவனமா நின்னுக்கிறீங்க. எப்பா யூடியூப் சேனல் மாடு பின்னாடி 5 6 எல்லாம் தெளிவா எடுங்க. மாடு அடைச்சுக்கிட்டாங்கன்னா தெளிவா எடுத்து நின்று எடுத்துக்கிட்டு வாங்க. ஒரு ஆள் மாத்தி மாத்தி எடுங்க. முன்னாடி ஒரு ஆள் வந்தா பின்னாடி ஒரு ஆள் போங்க. ஏய் சைக்கிள் யாரையா ஓரமா ஐயா டென்ஷன் ஆகுறாரு காலையிலேயே. தெளிவா எடுத்துருங்க. ஒரு ஒரு ஆள் பின்னாடி போங்க, ஒரு ஆள் முன்னாடி வாங்க. வீடியோ மாத்தி மாத்தி எடுங்க. யாரும் அடைச்சுக்கிட்டாலும் தெளிவா எடுத்துக்கிட்டு வாங்க.
சரி ஏறிக்க ஏறு.
ஏன்
எடுக்கிறேனே எடு.
நான் எடுக்கட்டுமா?
ஆ உட்காந்து.
ராமு ஃபோன் அடித்தார்.
இல்லை நான்
மாடு கூட்டிட்டாங்க, பைக்கெல்லாம் போங்க. கவனமா இருந்துக்கமா. 15 வண்டி. அன்னை துணையக்காடு 24ஆம் தேதி வந்திருக்கனே. டெல்லி தார்கம்பு கொடுக்குறோம் 30,000. 17ஆம் தேதி அரசாங்கி பெருமாள் பட்டியல பந்தயம். மீமிசலுக்கு பக்கத்துல முத்துக்கடா.
வர்ற 17ஆம் தேதி.
அண்ணே
23 சீனமங்கலத்துல பந்தயம், 24 சுனையக்காட்டுல பந்தயம், 25 மாவிலங்காவைய பந்தயம், 27 பீவிசன்ல பந்தயம், 29 பாண்டிபத்திரத்துல பந்தயம்,
வீடியோ ஜூம் ஆகுது, ஆனால் மொபைல் அந்த ஜூமிங் வர மாட்டேங்குது. ம்
ஏய் ஓராண்டி போடு, ஓராண்டி போடு, ஓராண்டி போடுங்க.
31ஆம் தேதி கத்தக்குறிச்சியில பந்தயம்.
டக்குன்னு இறக்கி வண்டி எடுங்கய்யா.
வந்துருங்க எல்லாரும். நம்ம கார் இன்னும் கொஞ்சம் முன்னாடி போய்க்கணே.
எடுத்துக்க எடுக்க வண்டி எடுத்து. நான் எடுத்துக்க. சரி வர ரோட்டில் என்ன?
ஐயா பைக்கு கடைசி சுற்று பந்தயம் சிறப்பா ஓட்டி முடிச்சுட்டா அந்த ஒரு செட்டு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.
ஆ
தூக்கி சொல்றேன், தூக்கி எல்லாரும் ஜெயில போடுறதா இன்னைக்கு. டென்ஷன் ஆறாரு அவர்கிட்ட போயிடாது, யாரும் பைக் எடுத்துக்கிட்டு.
ஏன்னு கேட்டீங்கன்னா சின்ன மாடு இதெல்லாம் புது மாடை கொண்டாந்துருப்பா.
அதுதான் அது நிற்கிறது எல்லாம் கோளாறா தெரியுது. அதுதான் முன்னாடி வர்றது.
எப்பா மாடு புடிச்சு விடுறவங்க கவனம், நல்ல பைய புடிச்சு விடுங்க. சின்ன ரோடு மாடு போக போக விடுங்க, ஒண்ணு மேல ஒண்ணா விட்டுறாதீங்க. சாரதிகள் கவனமா வாங்க, போய் பெரிய ரோட்ல ஓட்டிக்கிருவோம்.
கேபிள் கனெக்ட் ஆகாமல் இருந்திருக்கு.
அது வேறயா?
அப்போ நீங்கள் முன்ன ஃபஸ்ட்டே பார்க்கலையா?
கவனிக்கல நான்.
சரி சரி. ம் நான் பார்த்துக்கிறேன், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வண்டி ஓட்டுங்க. நம்மளாம் கல் குண்டு மாதிரி அப்படியே.
நல்லா பார்வையாளர் ஓரமா நின்னுக்கிறீங்கம்மா. 15 வண்டி மாடு பிரிப்பாங்க, மாடு பக்கத்துல வரல கவனமா நின்னுக்கிறீங்க. அந்த கம்பு கேட்டுட்டு நிக்கிறது கவனம். ஒரு கம்பு சாய போகுது, கம்பு மேல சாயாதீங்க, நல்லா ஓரமா நின்னுக்கிறீங்க.
நீங்கள் அப்படியே போனாலும் நீங்கள் போயிட்டு வந்தீங்கல்ல, அவன் எங்களுக்கு சென்டரில் தான் வருவேன். அதனால் நம்ம அப்போ நம்மளுக்கு கவர் ஆகிக்கும். ஏன்னு கேட்டால் அந்த ஓரத்தில் போனோம்னா இந்த வர்ற மாடு எல்லா மாடும் தெரியும்.
சீட்டு வாங்கியாச்சு. டிரைவர் என்ன இருக்கீங்களா?
ஃப்ரண்ட்டில் போனால் ஒரு மாடு மட்டும் தான் தெரியும்.
ரைட், நான் ஓகேன்னு சொன்னா தான் போகணும். ஓகே
போடுவோம் போடுவோம்.
ரெடி ரெடி, நாங்க ரெடி. மாடு விட்டாச்சு. முதலாவதாக வேல்வரை 5 வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி அவர்களுடைய கார்போர்ட் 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 கார்போர்ட். இரண்டாவதாக வெள்ளாளங்காடு கணேசன் ரெட்டையாளம் காமாட்சி அம்மன். மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்வத் என்கிற விதர்சன் சாத்தம்பட்டி வீர தமிழச்சி ஸ்ரீநிதி வெண்டிப்பட்டி செல்வம். நான்காவதாக அரசநகரிப்பட்டினம் KLK Sadiq Basha Kalakkamangalam Melpathi Ayyanar Thattanuyal Neelavathi 34 Rekala நண்பர்கள். நான்காவதாக கருப்பூர் வீரையா சேர்வை நினைவாக மணி ஆதி வேல்வரை வீரமுத்து சேர்வை மீசை ரவி இணைந்து. முதலாவதாக வேல்வரை 5 வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி அவர்களுடைய மாடு. போட்டு லேசா மாடு கவனம், அங்க போய் ஓட்டிக்கலாமே. மாடு யாரும் பிரிக்காதே சாரதிகள். 1 கிலோமீட்டர் தான் போய் பெரிய ரோட்ல ஓட்டிக்கலாம், கவனமா பைய வாங்க. இரண்டாவதாக ரெட்டையாளம் காமாட்சி அம்மன் வெள்ளாளங்காடு கணேசன். மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்ருத் என்கிற விதர்சன். தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி செல்வம் சாத்தம்பட்டி வீர தமிழச்சி ஸ்ரீநிதி. நான்காவதாக அரசநகரிப்பட்டினம் KLK Sadiq Basha 34 Rekala நண்பர்கள் கலக்கமங்கலம் மேல்வாதி ஐயனார் தட்டான்வயல் நீலாவதி அவர்களுடைய மார். நான்காவதாக கருப்பூர் வீரையா தேர்வை. தற்பொழுது ஐந்தாவதாக கருப்பூர் வீரையா தேர்வை நினைவாக மணி ஆதி வேல்வரை வீரமுத்து சேர்வை மீசை ரவி இணைந்து. தற்பொழுது ஆறாவதாக வேல்வரை 5 வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் தங்கமணி குப்பத்தேவன் சங்குமா முனி. தற்போட்டும் பைக் போங்க, மாடு வந்துருச்சு பக்கத்துல. பைக் போ, பைக் போ, பைக் போ. தள்ளு தள்ளுங்க. முதலாவதாக வேல்வரை 5 வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி பெங்களூர் ஆசை நாயகன் அங்குச்சாமி வீரராகவபுரம் கரண். இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம்.
போய்க்கலாம் போய்.
பிவிபுரமா வேல்வரையா? திருவிருந்தாவயல் சதீஷா பெங்களூர் அங்குச்சாமியா? தற்பொழுது முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்ருத் என்கிற விதர்சன் கார்போட்டம்.
ஏ பைக் போகையா. சாத்தம்பட்டி வீர தமிழச்சி ஸ்ரீநிதி. தற்பொழுது இரண்டாவதாக அரசநகரிப்பட்டினம் KLK Sadiq Basha 34 Rekala நண்பர்கள். கலக்க மங்கலம் மேல்பாதி ஐயனார் தட்டான்மையில் லீலாவதி அவர்களுடைய மாள். மூன்றாவதாக வேல்வரை 5 வேம்பு காளியம்மன் துறை ஊராட்சி மன்ற தலைவர் S Thangamani, Kuppathevan Sanguvamuni RK brother Ramanathan இணைந்து. நான்காவதாக தற்பொழுது வேல்வரை, ஐந்தாவதாக கருப்பூர் வீரையா தேர்வு நினைவாக, ஆறாவதாக இரட்டையாளம், ஏழாவதாக தற்பொழுது பெரிய ஹோட்டல் ஆலம்பாடி காளிதுறை மயிலாடுவையில் செல்வராஜ் சேர்வை பெரம்பூர் பிரியா. 15 வண்டிகள். திருவரந்தாவையில் சதீஷா, மாவடுகுறிச்சி கௌதமா, தெற்குப்பட்டி பிரேமா, பெங்களூர் அங்குசாமியா, தேனி மாவட்டம் KK ஆனந்தனா. முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் PV விஸ்வரத் என்கிற விதர்சன் பையன். முதலாவது தூத்துக்குடி மாவட்டம் PV விஸ்வரத் என்கிற விதர்சன், சாத்தம்பட்டி வீர தமிழச்சி ஸ்ரீநிதி செல்வம்.
நீ நல்லா போய்க்க, நல்லா அங்கிட்டு போய்க்க, நல்லா போய்க்க, நல்லா போய்க்க, நல்லா நல்லா போய்க்க, நல்லா போய்க்க, நல்லா அங்கிட்டு போய்க்க, அங்கிட்டு போய்க்க,
அதுதான் தெரியுமே. மாடு அமைக்க திருப்பு. தளிக்கங்க தளிக்கங்க பாக்கியாலு காக்கோ இழுத்து போயிருங்க.
நீ அங்கிட்டு போய்க்க. அந்த மாடு ரெண்டாவது ஓதியா, ரெண்டாவது ஓதியா அந்த மாடு. இந்த மாடு
இந்த மாடு இதை இதை
போங்க.
அப்படியே போய்
ஏன் மயில் கம்மி போனாலும் மாடு கிடந்து மயில் கம்மி.
ம் விரட்ட விரட்ட வேணாம், விரட்ட வேணாம். அதான் அப்படிலாம் போக வேணாம். ஏற வேணாம், ஏற வேணாம், ஏற வேணாம். இப்போ ஏறுங்க, இப்போ டக்குனு ஏறுங்க.
மாடு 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 மாடு.
நேரம் போய் நேரம். ஏகப்பட்ட மாடு வருது.
அவசரப்படாத.
போ முன்னாடி.
போயிரு போயிரு. ஐயாவோட கையை வந்து வாங்கி போட்டு ஒரு மாதிரி போயிரு போயிரு போயிரு. இங்கிட்டு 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 தான் போகணும். மாடு ஒரு இங்கிட்டு போகணும். போகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணணும். இப்போ பேக்காப்பாக வந்து கிளம்பிடுங்க. இது கொடி வாங்கல ஒரு கிளம்பி.
ஐந்து வேம்பு காளியம்மன் துணை RK brothers Ramanathan சங்குவா முனி. இரண்டாவதாக அரசநகரி பட்டினம். மீண்டும் முதலாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை RK brothers Ramanathan Kuppathevan சங்குவா முனி. ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி பிரேம் சந்தரு. இரண்டாவதாக அரசநகரி பட்டினம் KLK Sadiq Basha. 34 Kalachamangalam மேல்வாதி மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்வத் என்கிற விதர்சன். முதலாவதாக வேல்வரை 5 வேம்பு காளியம்மன் துணை. மாடு கவனம். இவ்வளவு பேர் நிற்கிறீங்களே, மாடு திருப்ப தெரியல. போ, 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 போ. தள்ளிக்க, தள்ளிக்க. பாக்கியா நில்லுங்கய்யா. ஏய், புரியாதா நில்லு. கவனம் நிக்க சொல்லுங்க போல. போட்டு, கார் போட்டு, கார் போட்டு. முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்வத் என்கிற விதர்சன், சாத்தம்பட்டி வீர தமிழச்சி ஸ்ரீநிதி, தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி செல்வம். அரசு மட்டும் ஓட்டிக்கிறீங்க எல்லாரும். வேல்வரையா தூத்துக்குடி மாவட்டமா? கவனம் கவனம். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வேல்வரை 5 வேம்பு காளியம்மன் துணை கார்போட்டம் RK brothers Ramanathan, Kuppathevan Sanguva Muni. இரண்டாவதாக அரசநகரிப்பட்டியில் கார் போயிட்டே இருக்க குறைக்காத KLK Sadiq Basha 34 Rekala நண்பர்கள். வீட்டுக்கிட்டையா? நான் உள்ள போயிட்டார், உள்ள போயிட்டார். தள்ளி வண்டி உள்ள போயிருக்கு. முதலாவதாக சொந்த ஊருக்கு பெருமைகளை சேர்த்திட வேல்வரை 5 வேம்பு காளியம்மன் துணை RK brothers Ramanathan, Kuppathevan Sanguva முனியவர்களுடைய மாள். இரண்டாவதாக அரசநகரிப்பட்டினம் KLK Sadiq Basha 34 Rekala நண்பர்கள். கலக்கமங்கல மேல்வாதி ஐயனார் தட்டார்வயல் லீலாவதி. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்வத் என்கிற விதர்சன், சாத்தம்பட்டி வீர தமிழச்சி ஸ்ரீநிதி. பைக் வாங்க முன்னாடி அட்வான்ஸா. எண்டிப்பட்டி செல்வம்.
போங்க போங்க.
மதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் ஆவரையாகோவில் தாலுகா. சொந்த ஊருக்கு பெருமைகளை சேர்த்திட வேல்வரை 5 வேம்பு காளியம்மன் துணை RK brothers Ramanathan, Kuppathevan Sanguva முனியவர்களுடைய மாள். இரண்டாவதாக கலக்கமங்கலம் மேல்பாதி ஐயனார் தட்டானோயில் லீலாவதி அரசநகரிப்பட்டினம் KLK Sadiq Basha 34 Rekala நண்பர்கள். மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்வத் என்கிற விதர்சன், சாத்தம்பட்டி ஸ்ரீநிதி, தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி செல்வம் கார்போட்டம்.
முதலாவதாக சொந்த ஊருக்கு பெருமைகளை சேர்த்திட வேல்வரை 5 வேம்பு காளியம்மன் துணை RK brothers Ramanathan Kuppathevan Sanguva முனியவர்களுடைய மார். ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி பிரேம் சந்திரு. இரண்டாவதாக அரசநகரிப்பட்டினம் KLK Sadiq Basha. 34 Rekala நண்பர்கள் கலக்கமங்கலம் மேல்பாதி தட்டான்வயல் நீலாவதி. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்ருத் என்கிற விதர்சன், சாத்தம்பட்டி வீர தமிழச்சி ஸ்ரீநிதி, எண்டிப்பட்டி செல்வம். 1 2 3 மாடு தனியா. மொத மாடு வேல்வரை 5 வேம்பு காளியம்மன் துணை RK brothers Ramanathan Kuppathevan Sanguva முனி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக அரசநகரிப்பட்டினம் KLK Sadiq Basha Thattanvayal Leelavathi Kalakkamangalam Melpathi Ayyanar. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்ருத் என்கிற விதர்சன் சர்வோட்டம் சாத்தம்பட்டி வீர தமிழச்சி ஸ்ரீநிதி எண்டிப்பட்டி செல்வம். முதமாடு சொந்த ஊருக்கு பெருமைகளை சேர்த்திட வேல்வரை 5 வேம்பு காளியம்மன் துணை RK brothers Ramanathan அவர்களுடைய மாடு குப்பத்தேவன் சங்குவா முனி இணைந்து. இரண்டாவதாக அரசநகரிப்பட்டினம் KLK Sadiq Basha Kalakkamangalam Melpathi Ayyanar Thattanvayal Leelavathi 34 Rekala நண்பர்கள். மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்ருத் என்கிற விதர்சன் வீர தமிழச்சி ஸ்ரீநிதி. முதமாடு சொந்த ஊருக்கு பெருமைகளை சேர்த்திட கார்போட்டோ வேல்வரை 5 வேம்பு காளியம்மன் துணை RK brothers Ramanathan Kuppathevan Sanguva Muni. இரண்டாவதாக கலக்கமங்கலம் அரசநகரி பட்டினம். மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம். போடு கார்போடு. முதலாவதாக வேல்வரை 5 வேம்பு காளியம்மன் துணை RK brothers Ramanathan Kuppathevan Sanguva Muni. போடு. இரண்டாவதாக அரசநகரிப்பட்டினம் KLK Sadiq Basha 34 Rekala நண்பர்கள் கலக்கமங்கலம் மேல்பாதி ஐயனா தட்டான்வயல் லீலாவதி. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம்.
போயிட்டே இருங்க.
அப்படியே ஓரமா நிப்பாட்டிக்கிறீங்க.
அப்படியே நிப்பாட்டிங்க, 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 நிப்பாட்டிங்க,
தள்ளிக்க, பூரணி பாயம் தள்ளிக்கிறீங்க.
நிப்பாட்டிங்க.
தள்ளி நின்னுங்க. முதமாடு அவுத்து கொண்டாடுவாங்க. பூரணி பாயும் தள்ளி நின்னுங்கிறங்க.
எங்களை கொஞ்சம் எடுங்க. எங்களை கொஞ்சம் எடுங்க.
தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம்.
பார்க்குறான்.